ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இந்த திருப்பாவை என்கிற திவ்ய கிரந்தத்திலே இருபத்தைந்தாவது பாசுரமான ஒருத்தி மகனாய் பிறந்து என்கிற பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இப்பாசுரத்தாலே ஆண்டாள் அந்த எம்பெருமானுடைய அவதார ரகசியத்தை காட்டி அருளுகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து என்கை அவனுடைய பிறப்பின் ரகசியம் என்று காட்டப்படுகிறது. அடுத்தது இதில் பிராபிய வைபவம் சொல்லுகிறது என்று அறுதியிட்டிருக்கிறார்கள் நம் பெரியவர்கள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா என்று பாசுரம் தொடங்கிறது. பிறப்புன்னா என்ன அர்த்தம்? பகவானுடைய பிறப்பு நம் பிறப்பை போலவா? அப்ப நம்ம பிறப்புக்கும் பகவானுடைய பிறப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தெரியணும். நம் பிறப்புக்கும் அவன் பிறப்புக்கும் முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது நம் பிறப்பு மட்டும்தான். நம் பிறப்பு எப்படிப்பட்டது? கர்மத்தால் ஆனது. அடுத்தது நம் பிறப்பு நம் கையில் அல்ல, அது நம் கர்மத்தின் கையிலே இருக்கிறது. நாம் பிறந்தால் நம்முடைய மேன்மை குன்றுகிறது. நாம் பிறந்தால் நமக்கு தோஷம் ஏற்படுகிறது. இப்படியாக நம் பிறப்பு கிடக்க அவன் பிறப்புக்கும் நம் பிறப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. கண்ணன் கீதையில நாலாவது அத்தியாயத்துல சொல்றான், இமம் விவஸ்வதே யோகம் புரோக்தவான் அகமவ்யயம் விவஸ்வானு மனவே பிராக மனுரிக்ஷ்வாகவே பிரவீத்து. இந்த கர்ம யோ யோகத்தை நான் இருபத்தாறு சதுர்யுகங்களுக்கு முன்னாலே சூரியனுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வருது. கண்ணா, நீ இருபத்தாறு சதுர்முக யுகங்களுக்கு முன்னால நீ சொன்னாயினால் அது காலத்தின் நீழ்ச்சி. ஆனால் நீ அவதரிப்பதிருப்பதோ இன்று. அப்போது இன்னைக்கு இருக்கிற நீ அன்னைக்கு எப்படி சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனா இந்த கேள்விக்கு இது பொருள் அல்ல, பதிலிலிருந்து தான் பொருளை கொள்ள வேண்டும். கண்ணன் என்ன சொல்றான் அப்படின்னால், பகூனிமே வியதீதானி ஜன்மானி தவச்சார்ஜுனா என்று உனக்கு போலே எனக்கும் பல பிறவிகள் ஆகிவிட்டன. ஆனால் உன் பிறப்பின் ரகசியத்தை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன் பிறப்பின் ரகசியமும் சரி என் பிறப்பும் சரி எல்லாம் யாமறிவோம் அப்படின்னு கண்ணன் சொல்லுகிறார். உன் பிறப்பு போலே என் பிறப்பும் பல பிறப்புக்கள் ஆகிவிட்டனா அப்படின்னு சொன்னால், அவன் கண்ணன் தன்னுடைய பிறப்பை அர்ஜுனனுடைய பிறப்புக்கு அதுபோல ஒன்று, உனக்கும் பல எனக்கும் பல, உன் பிறப்பு போலே எனக்கு பல பிறப்புக்கள் அப்படின்னு சொன்னதுனால இவனுடைய பிறப்பு சத்தியம் என்று தெரிகிறது. அப்ப அர்ஜுனனுடைய கேள்வியின் பொருள் என்ன அப்படின்னா, முதல் கேள்வியின் பொருள், உன்னுடைய பிறப்பு சத்தியமா இந்திரஜாலமா அப்படின்றது கேள்வியின் பொருள். ஆனா கண்ணன் என்ன சொல்றான்? உனக்கு போலே எனக்கும் பல பிறவின்னு சொன்னதுனால அந்த அவதாரம் சத்தியம், அவதாரஸ்ய சத்தியத்துவம். அடுத்தது, நீ எங்களைப் போல கர்மத்தினாலே பிறக்கிறாயா, எங்களைப் போல உனக்கு மேன்மை குன்றுகிறதா பிறப்பினாலே அப்படின்னு கேள்வி. அந்த கேள்விக்கு தான் பதில், அஜஹா அபிசன்னு அவ்யயாத்மா அபிசன்னு பூதானாம் ஈஸ்வரஹா அபிசன்னு. அஜோபி சன்னு அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன்னு. நான் மேம்பட்டவனாகவே இருந்து கொண்டு பிறக்கிறேன், பிறவாதவனாக இருந்து கொண்டு பிற இருந்து கொண்டு பிறக்கிறேன், பூதங்களுக்கு தலைவனாக இருந்து கொண்டே பிறக்கிறேன் என்று பொருள். அதென்ன பிறவாதவனாக இருந்து கொண்டு பிறக்கிறேன் அப்படின்னா, அஜாயமானஹா பகுதா விஜாயத்தே, கர்மத்தினாலே நான் பிறக்காமல் என் இச்சையினாலும் கருணையினாலும் பிறக்கிறேன் என்று பொருள் அதுக்கு. அப்படின்னால் அவன் மேன்மையோடேயே பிறக்கிறான். இன்னாருக்கு மகனாக பிறந்தாலும் கூட அவன் அவர்களுக்கு அடிமைப்பட்டவன் அல்லன். அவன் ஆர் அப்படின்னால் சர்வேஸ்வரன். அதனாலே அவனுடைய பிறப்பு அவனுடைய மேன்மையை தாழ்த்தாது என்று பொருள். அடுத்தது, சரி, எங்களுக்கு ரத்தமும் நரம்பும் சதையுமான பாஞ்சபௌத்திகமான சரீரம், உனக்கும் அதுபோலவா அப்படின்னு கேள்வி. அப்ப கண்ணன் பதில் சொல்றான், எனக்கு அப்படி இல்லை. பிரகிருத்திம் சுவாமதிஷ்டாய நான் என்னுடைய சுத்த சத்துவமயமான திருமேனியோடையே பிறக்கிறேன். பரமபதத்தில் எப்படிப்பட்ட திருமேனியோ அப்படிப்பட்ட திருமேனியோடையே பிறக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்தது, நீ சுத்த சத்துவமய திருமேனியோடு பிறக்கிறாய், ஆனால் எங்களுக்கு பிறப்புக்கு காரணம் கர்மம். உன் பிறப்புக்கும் கர்மம் காரணமா அப்படின்னால் இல்லை, என்னுடைய இச்சையினாலேயே பிறக்கிறேன். ஸ்வேச்சா மாத்திர நிதானதா சம்பவாமி ஆத்ம மாயையான்னு கண்ணன் சொல்றான். இப்ப என் இச்சையினாலேயே பிறக்கிறேன். சரி, அப்படி பிறக்கிறாய் என்னால் நாங்க எங்க தலையெழுத்து கர்மம் பிறக்கிறோம். ஆனா நீ பிறப்பதற்கு எப்பொழுது பிறக்கிறாய் முதல்ல, ரெண்டாவது எதுக்கு பிறக்கிறாய் அப்படின்னு கேள்வி. எப்பொழுது பிறக்கிறேனா, பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி. எவ்வப்பொழுதெல்லாம் தர்மம் அழிவுறுகிறதோ அதர்மம் ஓங்கி உயர்கிறதோ அப்போதெல்லாம் பிறக்கிறேன். அப்போ பிறப்பின் காலம் சொல்லப்படுகிறது. தர்மக்லானோ சமோதயா. இப்ப எதுக்காக பிறக்கிறாய்? What is your purpose of coming here, getting born here அப்படின்னா சாது சம்ரக்ஷணார்த்ததா பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அப்போ தர்மம் அழிவுறும் காலத்தின் போதெல்லாம் அதர்மம் ஓங்கியே உயர்ந்திடும். அவ்வேளையில் பிறக்கிறேன். என் பிறப்பின் நோக்கம் என்ன அப்படின்னால் சாதுக்களை ரட்சிப்பதும் துஷ்டர்களை அழிப்பதும் தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணுவதும் என்ன. இப்படி அவன் பிறப்பின் ரகசியத்தை அறிந்து கொண்டால் என்ன நடக்கும்? ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் யோவம் ஏவம் யோவேத்தி தத்வதஹ தியக்த்வா தேக புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுனா. நான் பிறந்தேன், நான் அழுதேன், நான் பால் குடித்தேன் என்கிற என்னுடைய அவதார ரகசியத்தை உண்மையிலேயே ஒருத்தன் அறிந்து கொண்டானேயானால் அவன் மீளவும் பிறக்க வேண்டியதில்லை, மீளவும் பால் குடிக்க வேண்டியதில்லை, மீளவும் அழ வேண்டியதில்லை என்று கண்ணன் அவன் பிறப்பும் அவனுடைய வளர்ப்பும் அந்த ரகசியத்தை புரிந்து கொண்டவனை பற்றி சொல்றான். அதத்தான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா என்று காட்டுகிறார். இந்த பிறப்பு வளர்ப்பு இதெல்லாம் நினைக்கிறார் ஆழ்வார். பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்களும் என்று இந்த மாயத்தை நினைத்தார் ஆழ்வார், மோகித்து விழுந்தார். அந்த பிறப்பு ஒளித்து வளர்தல் என்று இவையெல்லாம் ஆண்டாள் இங்கு அனுபவிக்கிறாள். இதற்கு மேலே இப்பாசுரத்திலே பிராபிய வைபவம் சொல்லுகிறது என்று நம் பெரியவர்கள் அறுதியிட்டிருக்கிறார்கள். என்ன சொல்றது அப்படின்னால், தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயத்தில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பரதருதியாகில். இப்ப பறையினா என்ன அங்க? திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து. வருத்தம் தீர வேணும், வருத்தம் தீர்ந்து மகிழ வேண்டும் அப்படின்னு காட்டப்படுகிறது. அப்ப இங்க வருத்தம்னா எதை குறிக்கிறது அப்படின்னால், தஸ்யாத்மா புண்ணிய பாபே விதூய அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த புண்ணிய பாபங்கள் நீங்கி பிராபியமாகிற மகிழ்ச்சி, பலனை பெற வேண்டும். எது பிராபியம் அப்படின்றதான் விளக்குகிறார்கள். அப்போ பிராபியம் எப்பொழுது கிடைக்கும், பலன் எப்பொழுது கிடைக்கும்? நிரந்தரமான ஒரு பலன், நிரந்தரமான ஒரு ஆனந்தம் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், புண்ணிய பாபங்கள் தொலைந்தால்தான் அவையெல்லாம் கிடைக்கும். அப்படிப்பட்ட பிரா பிராபியம் என்னன்னா திருத்தக்க செல்வம் சேவகம் யாம்பாடி, இதெல்லாம் பிராபியம். திருத்தக்க செல்வம்னா எது தக்க செல்வம்? கைங்கரிய ஸ்ரீதான் தக்க செல்வம். அந்த கைங்கரிய ஸ்ரீ வேணும், அதுவும் கூட நிரந்தரமாக நிரதிசயமாக வேண்டும் என்று காட்டப்படுகிறது. வருத்தம் தீர வேண்டும். வருத்தம் தீருவது என்னால் புண்ணிய பாபங்கள் தொலைய வேண்டும், தொலைய வேண்டும். வருத்தம் தீர்ந்து தீர்ந்தா போராது, மகிழ வேணுமே. மகிழ்வதற்கு உன்னுடைய அனுபவம் வேணும் என்று பிராபியத்தை ஆவிஷ்கரிக்கிறார்கள் இப்பாசுரத்தாலே. பிராபியம்னா பலன், பலனுடைய வைபவத்தை காட்டுகிறார்கள் என்று ஒரு அர்த்தம். சரி, இந்த பாசுரத்துல இன்னொரு அற்புதமான சுவாபதேசார்த்தம் அமைந்திருக்கிறது. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா அப்படின்னால் பிறந்தது வளர்ந்தது இது ரெண்டும் எப்படிப்பட்டது? கண்ணன் ஒருத்தினிடத்துல பிறந்தான், இன்னொருத்தினிடத்துல வளர்ந்தான். அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தி ஒருத்தின்னு சொல்லப்படுகிறவள் அத்விதீயை அத்விதீயை என்று பொருள். ஒரு தாய் அவள் கண்ணனை வயிற்றிலே பெற்ற தேவகி அத்விதீயை, தன்னிகரற்றவள். அதனால ஒருத்தி, ஏதோ ஒருத்தி இல்லை, அவள் தன்னிகரற்றவளாக இருக்கிற ஒருத்தி. அடுத்தது கண்ணனை வளர்த்ததிலே ஒரு தாய், அவள் யசோதை. அவள் ஏதோ ஒருத்தி இல்லை, அவளும் கண்ணனை வளர்த்ததுல மிகப்பெரிய பங்குடையவள் என்று காட்டப்படுகிறது. அடுத்தது ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரான்றது இது கண்ணன் அல்ல, கிருஷ்ணன் அல்ல, கிருஷ்ண திருஷ்ணா தத்துவத்தினுடைய வார்த்தை என்று சொல்லப்படுகிறது. எது கிருஷ்ண திருஷ்ணா தத்துவத்தினுடைய வார்த்தை? ஆழ்வாருடைய திருவாக்கான திருவாய்மொழிதான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா. அது பிறந்தது வளர்ந்தது, பிறந்தது ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரா அப்படின்னு சொன்னால், வான்திகழும் சோலை மதிளரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும் இன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன். என்ன காட்டு காட்டப்படுகிறது அப்படின்னால், திருவாய்மொழியை பெற்றவர் ஆழ்வார், ஆழ்வார் பெற்ற தாய். அடுத்தது திருவாய்மொழியை வளர்த்த தாய் யார் அப்படின்னால் எம்பெருமானார். கண்ணனை பெற்ற தாய் ஒருத்தி, வளர்த்த தாய் மத்தொருத்தி. கண்ணனை காட்டும்படியான, கண்ணன் கழலினையை காட்டும்படியான திருவாய்மொழியை பெற்ற தாய் யாருன்னா முதல் தாய் சடகோபன். அவர் தன்னிகரற்றவர், தன்னிகரற்றவர். ஆழ்வார்களுக்குள்ளே தலைவராகவும் எல்லோரவிடமும் பிரபன்ன ஜன கூட்டஸ்தர் என்று தன்னிகரற்றவராக திகழக்கூடியவர் யார்னா ஆழ்வார். அடுத்தது எம்பெருமானார். அவர்தான் ஆச்சாரியர்களுக்குள்ளே சிரேஷ்டரான எம்பெருமானார் திருவாய்மொழியை வளர்த்தவர் வளர்த்தவர் என்று சொல்லப்படுகிறது. ஆக இவா ரெண்டு பேரும் ஒருத்தர் பெற்றார், மற்றொருத்தர் வளர்த்தார். கண்ணனை பெற்றவள் ஒருத்தி, கண்ணனை வளர்த்தவள் ஒருத்தி. திருவாய்மொழியை பெற்றவள் ஒருத்தர், திருவாய்மொழியை வளர்த்தவர் ஒருத்தர். ஆக பெற்றவர் உயர்ந்தவரா வளர்த்தவர் உயர்ந்தவரா அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த இடத்துல தான் நம்முடைய ஆச்சாரியர்கள் வியாக்கியானத்திலே காட்டியிருக்கிற விஷயம், திருப்பிரதிஷ்டை பண்ணினவர்களை காட்டில் ஜீரணோத்தாரணம் பண்ணினவர்களே முக்கியர்கள். பிரதிஷ்டை பண்ணினவாளை விட ஜீரணோத்தாரணம் யார் பண்ணினாலோ அவ ரொம்ப முக்கியர்கள். அதுபோல அந்த கண்ணனும் பெருமான பெற்றவளை விட அவனை வளர்த்தவள் ரொம்ப முக்கியள், அவள் ரொம்ப உயர்ந்தவள். ஏனென்னால் பெற்றுவிட்டாள், ஆனால் வளர்த்து ஆளாக்கினது இவள்தானே. அதுபோல திருவாய்மொழியை பிரசவித்து விட்டார் ஆழ்வார். ஆனால் திருவாய்மொழி பரவும்படியாக இன்றளவும் எல்லா திவ்ய தேசங்களிலும் இந்த ஆழ்வாருடைய அருளிச் செயல்கள் என்ன இவையெல்லாம் பகரப்படும்படியாக நன்னு நிலைநாட்டி நிறுத்தினவர், வளர்த்தவர். அதெல்லாம் பெத்தாச்சு. ஆனா வளர்த்தது யாருன்னா எம்பெருமானார் தான். அதனால ஆழ்வாரை விட எம்பெருமானாருக்கு ஏத்தம் அதிகம். தேவகியை விட எப்படி யசோதை வளர்த்தாள்ன்றதுனால ஏத்தம் அதிகமோ அதுபோல திருவாய்மொழியை பெற்ற நம்மாழ்வாரை விட அதை வளர்த்த எம்பெருமானாருக்கு ஏத்தம் அதிகம் என்று காட்டப்படுகிறது. ஆக இந்த அற்புதமான விஷயங்களெல்லாம் கொண்டிருக்கிற பாசுரம், இப்பாசுரத்தினுடைய அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டோம். அடுத்த பாசுரத்தை அனுபவத்தை நாளைய தினம் பெறுவோம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.